தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
இந்தியாவில் தொழிலாளர் நலனை காக்கும் வகையில் 29 தொழிலாளர் நலச்சட்டங்கள் நடைமுறையில் இருந்தன. அந்த சட்டங்களை ஒருங்கிணைத்து தொழிலாளர் நலனை மேம்படுத்தும் வகையில் 4 புதிய சட்ட தொகுப்புகளை மத்திய தொழிலாளர் நலத்துறை உருவாக்கியுள்ளது. அந்த புதிய 4 சட்டங்கள் நேற்றைய தினம் நவம்பர் 21ஆம் தேதி அமலுக்கு வந்துள்ளதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. அமலுக்கு வந்துள்ள 4 சட்டங்களின் விவரம் வருமாறு: ஊதிய சட்டம் 2019, தொழில் உறவுகள் சட்டம் 2020, சமூக பாதுகாப்பு சட்டம் 2020, பணியிட பாதுகாப்பு, உடல்நலம் மற்றும் பணிச்சூழல் சட்டம் 2020. ஒவ்வொரு சட்டத்தின் நோக்கங்கள், பலன்கள் என்ன என்பதை பார்ப்போம். குறைந்தபட்ச ஊதியத்தை உறுதி செய்வது என்ற சட்டம் முன்பு குறிப்பிட்ட சில தொழில்களுக்கு மட்டுமே பொருந்துவதாக இருந்தது. இனி அமைப்புசாரா தொழிலாளர்கள் உட்பட அனைத்து தொழிலாளர்களுக்கும் சட்டப்பூர்வமான குறைந்தபட்ச ஊதியம் வழங்கப்படுவதை ஊதிய சட்டம் உறுதி செய்கிறது. தொழில் உறவுகள் சட்டம் தொழில் தகராறுகளை தீர்ப்பதற்கான செயல்முறைகளை எளிதாக்குகிறது. இதன் மூலம் தொழிலாளர், தொழில் நிறுவனமிடையே உறவை மேம்படுத்தும் விதமாக தொழில் உறவுகள் சட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. சமூக பாதுகாப்பு சட்டம் ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி, மாநில காப்பீடு, மகப்பேறு சலுகைகள், பணிக்கொடை உள்ளிட்ட 9 சமூக பாதுகாப்பு சட்டங்களை உள்ளடக்கியதாகும். இது அமைப்பு சார்ந்த மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் என அனைவருக்கும் சமூக பாதுகாப்பை உறுதி செய்கிறது. பணியிட பாதுகாப்பு, உடல்நலம் மற்றும் பணிச்சூழல் சட்டம் பணியிடத்தில் பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்தை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. மொத்தத்தில் உகந்த பணிச்சூழலை உறுதி செய்வதற்காக இந்த சட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. பல ஆண்டுகளாக நடைமுறையில் இருந்த பழமையான சட்ட விதிகளை எளிமைப்படுத்தி மாறிவரும் நவீன பணிச்சூழலுக்கு ஏற்ப புதிய 4 தொழிலாளர் நல சட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்த புதிய சட்டங்கள் மூலம் அனைத்து தொழிலாளர்களுக்கும் குறைந்தபட்ச ஊதியம் மற்றும் சரியான நேரத்தில் ஊதியம் வழங்குவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அனைத்து துறைகளிலும் பணியாற்றும் தொழிலாளர்களுக்கு சரியான ஊதியம், பணியிட பாதுகாப்பு, சமூக பாதுகாப்பு, பணியில் சமத்துவம் மற்றும் பணியாளர் உரிமைகளில் முன்னேற்றங்களை கொண்டு வருவதற்காக இந்த புதிய சட்டங்கள் அமல்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறுகிறது. வேலைவாய்ப்பை பெருக்கவும் உற்பத்தி திறனை கூட்டவும் இந்த சட்டங்கள் வழி செய்யும் எனவும் அரசு கூறுகிறது. கிக் ஒர்க்கர்ஸ் எனப்படும் தற்காலிகமாக ஒப்பந்த அடிப்படையில் சொந்த விருப்பத்தின் பேரில் வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கு இந்த புதிய சட்டங்கள் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக கருதப்படுகிறது. இந்த புதிய சட்டங்கள் மூலம் கிக் தொழிலாளர்கள் மற்றும் பிளாட்பார தொழிலாளர்கள் முறையாக சமூக பாதுகாப்பு கட்டமைப்பின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளனர்.
ஜொமேட்டோ, ஸ்விக்கி, ஊபர், ஓலா போன்ற நிறுவனங்கள் தங்களது ஆண்டு வருவாயில் 1 அல்லது 2% தொகையை தொழிலாளர்களின் சமூக பாதுகாப்புக்காக வழங்க வேண்டும். இதன் மூலம் அடிநிலையில் உள்ள கிக் மற்றும் பிளாட்பார தொழிலாளர்களுக்கு சமூக பாதுகாப்பு சலுகைகள் சென்றடைவது உறுதி செய்யப்படும். பல துறைகளில் தொழிலாளர்களுக்கு பணி நியமன கடிதங்கள் கொடுக்கப்படாத நிலை இருந்தது. அதற்கு முடிவு கட்டி பணி பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக தொழிலாளர்களுக்கு நியமன கடிதங்களை கட்டாயமாக வழங்க வேண்டும் என இந்த சட்டங்கள் அடித்து சொல்கின்றன. ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கு ஊதியம் வழங்கப்பட வேண்டும். அவர்களது உரிமைகளும் பாதுகாப்பும் நிலைநாட்டப்படும். தொழிலாளர்களின் குறைகளை உடனுக்குடன் தீர்க்கும் விதமாக அனைத்து பணியிடங்களிலும் குறை தீர்க்கும் குழுக்கள் உருவாக்கப்பட வேண்டும். 40 வயதுக்கு மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு வருடந்தோறும் இலவசமாக உடல்நல பரிசோதனைகள் செய்யப்பட வேண்டும் எனவும் இந்த சட்டங்கள் சொல்கின்றன. ஜவுளித்துறையில் பணிபுரியும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு மற்ற தொழிலாளர்களுக்கு வழங்கப்படுவதைப் போல சம ஊதியம் மற்றும் சலுகைகள் வழங்க வேண்டும். தொழிலாளர்கள் கூடுதல் நேரம் வேலை செய்தால் இருமடங்கு ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்பது உறுதி செய்யப்படும். தொழிலாளர்களின் நலன்களை காக்கும் அதே வேளையில் தொழில் நிறுவனங்களின் பிரச்சினைகளிலும் இந்த 4 புதிய சட்டங்கள் அக்கறை காட்டுகின்றன. நிறுவனங்களை பொறுத்தவரையில் பலமுறை வருமான வரி கணக்குகளை தாக்கல் செய்ய வேண்டிய நிலை இருந்தது. நிறைய பதிவேடுகளை பராமரிக்க வேண்டிய நிலை இருந்தது. அதிக எண்ணிக்கையில் உரிமங்களை பெற வேண்டிய நிலையில் நிறுவனங்கள் இருந்தன. இந்த 3 விஷயங்களில் தொழில் நிறுவனங்களின் சுமையை புதிய சட்டங்கள் வெகுவாக குறைக்கின்றன. ஆட்குறைப்பு செய்வது, செலவு குறைப்பு நடவடிக்கைகளை எடுப்பது தொடர்பான விதிகளில் தொழில் நிறுவனங்களுக்கு சில தளர்வுகளையும் இந்த சட்டங்கள் வழங்குகின்றன. இந்த அம்சத்துக்கு தான் தொழிற்சங்கங்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. இந்த புதிய சட்டங்கள் தொழிலதிபர்களுக்கு சாதகமாக உருவாக்கப்பட்டுள்ளதாக கூறி வரும் 26ஆம் தேதி நாடு தழுவிய போராட்டத்தை நடத்தப்போவதாக 10 முக்கிய தொழிற்சங்கங்கள் அறிவித்துள்ளன. தொழிற்சங்கங்களின் குற்றச்சாட்டை மத்திய அரசு மறுக்கிறது. இந்த புதிய சட்டங்கள் மூலம் வணிகம் செய்வது எளிதாக்கப்படும், வேலைவாய்ப்பு பெருகும், அதற்கு கொஞ்ச காலம் பிடிக்கும். அதேவேளையில் குறைந்தபட்ச ஊதியம் வழங்குவதாலும் உகந்த பணிச்சூழலை உறுதி செய்வதற்கும் நிறுவனங்களுக்கான செலவுகள் அதிகரிக்கும். இதனால்தான் சில தளர்வுகளை தொழில் நிறுவனங்களுக்கு வழங்கியுள்ளோம் என மத்திய அரசு விளக்கமளித்துள்ளது. புதிய தொழிலாளர் நல சட்டங்களுக்கு பல தொழிற்சங்கங்கள் எதிர்ப்பு தெரிவித்தாலும் இந்த புதிய சட்டங்களால் தொழிலாளர்கள் வாழ்வு மேம்படும் என சில தொழிற்சங்கங்கள் நம்புகின்றன. அதனால் புதிய சட்டங்களுக்கு அவை ஆதரவு தெரிவிக்கின்றன. இந்த சட்டங்களில் உள்ள சாதக பாதக அம்சங்கள் குறித்து தொழில் நிறுவனங்களும் அலசி ஆராய்ந்து வருகின்றன. இந்த புதிய தொழிலாளர் நலச்சட்டங்கள் 2020ஆம் ஆண்டிலேயே அமலுக்கு வருவதாக இருந்தது. கொரோனா பரவல் உள்ளிட்ட காரணங்களில் தள்ளிப்போய் தற்போது அமலுக்கு வந்துள்ளது. இந்தியாவை பொறுத்தவரையில் தொழிலாளர்கள் பொதுப்பட்டியலில் வருகின்றனர். அதனால் தொழிலாளர் நலன் தொடர்பான சட்டங்களை உருவாக்குவதற்கான அதிகாரம் மத்திய மற்றும் மாநில அரசுகள் இரண்டுக்கும் உண்டு. அடுத்த பணி மத்திய அரசும் மாநில அரசுகளும் இணைந்து புதிய தொழிலாளர் நல சட்டங்களை அமல்படுத்துவதற்கான விதிகளை உருவாக்க வேண்டும். அந்த சவாலான பணியை சிறப்பாக செய்து முடித்தால் தொழிலாளர்களின் வாழ்க்கை தரம் நிச்சயம் மேம்படும் என்பது நடுநிலையாளர்கள் கருத்தாக உள்ளது.